வணக்கம் நண்பர்களே. என்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் தொண்ணூற்றி ரெண்டு, வரவின் மகளிர். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆழ்த்துடியார் இன்சொல் இழுக்கு தரும். விலை மாதர் உறவு துன்பம் தரும். பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல். விலைக்கு ஏற்ப அன்பு விற்பார் உறவு தவிர். பொறுப்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழியேற்று. பொருளால் பெண் உறவு பிணத்தழுவல். பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்புயல் ஆயும் அறிவினவர். அருள் நெறியாளர் விலைமாதர் கனவிலும் நினையார். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். மதிநலத்தார் இன்பம் தரும் விலைமாதரின் உறவை நாடார். தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கி பொன்னலம் பாரிப்பார் தோள். நலம் பேண விலைமாதர் உறவு கொள்ளாதே. நிற நெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிற நெஞ்சிற் பேணீர் புனற்பாய்பவர் தோள். குறை நெஞ்சத்தவர் உறவு கொள்வார் விலை மகளுடன். ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. விலைமாதர் உறவு பேய் உறவு. வரவிலா மானிழையார் மென்தோள் புரையிலா பூரியர்கள் ஆளும் அலறு. விலைமாதர் உறவு புதைக்குழி. இருமணப் பெண்டீரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. கள் சூது விலைமாது உறவுக்கு திருமகள் அருள் இல்லை. திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் வழி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.